கிளப்புங்கள்.
ருசியா பேசுற, ருசியா பாக்குற, ருசியா சமையல்.
சிவா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்பா.
சொல்லுங்க முதலாளி.
நான் இன்னையில இருந்து பிரியாவை லவ் பண்ண போறேன்.
பண்ணுங்க முதலாளி.
செய்வியா நீ?
பசும்பாலையில துவரம் பருப்ப.
இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா, பதம் பார்க்கணும்.
கடைஞ்சி தாளிச்சு கொடுக்கட்டுமா பத்திய சோறா?
எனக்கு இப்பவே உன்னை பார்க்கணும். ஏன்னா பார்த்த அடுத்த நிமிஷம் நான் உன்னை அப்படியே தூக்கி போட்டு.
அண்ணா 500 ரூபாய்க்கு சேஞ்ச் இருந்தா குண்ணா.
சொல்லுப்பா. சேஞ்ச் எல்லாம் இல்ல, கிளம்பா.
ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
சேஞ்ச் எல்லாம் இருக்குது, பாத்து குண்ணா.
அதான் சேஞ்ச் இல்லன்னு சொல்றல, இப்ப இடத்த காலி பண்ண நீ ஃபர்ஸ்ட்.
இப்ப எப்படி சேஞ்ச் வாங்குறேன்னு பாரு.
டேய், எங்க கிட்டே வா.
அண்ணா
30 ரூபாய்க்கு மிச்சர் மட்டும் கட்டினா. 30 ரூபாய்க்கு மிச்சரா? சரி கூட கட்டுறேன்.
மாதவா, எத்தனை சிக்கல் வந்தாலும் பிரிச்சு மேஞ்சிறியடா.
தானா? என்னது 30 ரூபாய்க்கு இவ்வளவு மிச்சரா?
மிச்சம் சேஞ்ச் குண்ணா.
நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிற நீ? என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சுருக்கிறல்ல நீ?
சேஞ்சா? அதுக்கு சேர்த்து மிச்சரே கட்டினுக்கிற பாருண்ணா.
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரே பாரு, முகரே.
இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்மளும் வச்சுக்கணும்.
பாதி படத்துலயே ஓடுற.
பாதி படத்துக்கே வெட்டி எடுத்துடுத்து, மீதி படத்தையும் பார்த்தா தொப்பலா நினைச்சு.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே. ஏன்?
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும்.
பாருங்க, உங்க மைண்ட சொல்லி வச்சுக்குங்க. என் பொண்ணு முன்னாடி சுத்திட்டே திரியறான், நாலு பேர் பார்த்தா நல்லா தெரியாது, சொல்லி வச்சுக்குங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
இந்தாங்க, இந்த மாசம் சம்பளம் 1 லட்சம்.
ஆஹா, 1 லட்சமா?
இந்தாங்க ஸ்வீட் எடுத்துங்க. என் மகளை உங்க மகனுக்கே.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இந்த மாதிரி பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியுது இல்லையே.
நகத்தால அப்படியே.
அறிவில்ல மேல வந்துறீங்க.
ஃபர்ஸ்ட் நீ என்னை இடிச்சது தப்பு, அப்புறம் நீ என்னை திட்டினது தப்பு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
தப்பு இருந்தாலும்
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா
ஏத்தா, இந்த மாதிரி பொண்ணா இருந்தா தான் உங்க ஊருக்கே ஒரு கும்பிடு போட்டு தூக்கிட்டு போயிருவானே.
குமாரு செம்ம மேட்ரு போ.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
எதுக்குடா ஒரு தாயில்லா புள்ளைய போட்டு இப்படி துவைச்ச? என்ன சிங்கம்னு சொன்னா அடிக்காம சிங்கம்னு நான் சொன்னனா? சுத்தி இருக்க வேண்டும். டேய், பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை? அங்க என்ன பார்வை? அங்க என்ன புட்டு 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 புட்டாடா?
என்ன மறுபடியும்?
இல்ல, எடை ரெண்டு பக்கமும் சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
சரியா தானே இருக்கு.
சரியா இருந்தா சரி.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
சாமி தட்டுல 10 ரூபா மட்டும் வை.
சாமி
இது காய்கறி கவரு.
ராசி நட்சத்திரத்தை சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
எக்ஸ் ராசி ஒய் நட்சத்திரம் சாமி.
ஓ, எக்ஸ் ராசிக்காரரோ பொண்ணு குவியுமே.
என்ன சாமி சொல்றீங்க?
ஒண்ணுத்துக்கே எங்க வழி இல்ல.
அந்த வார்த்தை சொன்னா மட்டும் கஷ்டமாயிடுது மனசுக்கு.
எப்ப பார்த்தாலும்
சாமி படைக்கிற வேலையை பாருங்க சாமி.
ஓம் எக்ஸ் ராசி ஒய் நட்சத்திரம். ஐயோ, அதிசயத்தை பாருங்களேன், மணி ஆட்டம்ல மணி சத்தம் வருது.
Is it?
Is it?
ஆடாம இரு, ஐயரே கன்ஃபியூஷன் ஆகுறாரு.
சாமி இப்பாட்டுங்க சத்தம் வரும். ஏமா என்னன்னா
ஏ சோழமுத்தா போச்சா?
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
ஒரு அனுமார் பக்தனுக்கு அருள் காட்சி இருக்குது, அதை நீங்க வந்து சோதனை பண்ணக்கூடாது.
இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு நமக்கு என்ன கட்ட.
அன்பே இருவரும் பொடிநடையாக அமெரிக்காவை.
என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதல்லவோ ஐஸ்.
வலம் வருவோம்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
ஆஹா, இங்க பாருடா, வெறும் துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு ஒரு பாடி அலைஞ்சுக்கிட்டு இருக்குது. ஏதோ பிட்டு பட ஷூட்டிங் போல இருக்கு.
நானா கொட்டல சார், அவங்கள பார்த்தோன்னே சார்.
ரொம்ப பிடிச்ச நடிகர்னா யார்?
விஜய் தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இப்போ ஏதாச்சும் ஒரு டைலாக் சொல்லலாமே. சொல்லலாம் ஏதாச்சும் ஒரு.
பாடுறேன்.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சரி, பாட்டு பாடுறியா?
நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும், அக்குள்ள முடி இருக்கும், அது மூந்து பார்த்தா நாத்தரிக்கும், அது நக்கி பார்த்தா உப்பு.
எல்லாம் பிறந்தப்பவே கள்ளிப்பாலை கொடுத்து கொன்னு இருக்கணும்.
தூக்கி சொருகணும் உங்க அம்மால. செம்ம பிப்பாடா மச்சி, அவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆயிருதுடா.
இது ஓன் போர்டுல டீ போர்டுனே ஆல் இந்தியா பர்மிட்னே.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாங்க.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ.
சாப்பிட வாடா, என்ன சாப்பிட வாடா, ஆசை தீர என்ன நீ
கடவுளே, எனக்கு இப்ப இந்த மாதிரி ஒரு பப்பாளி பழத்தை பார்சல் பண்ண போறேன்.
சாப்பிட வாடி, உன்னை சாப்பிட வாடி.
சில்வர் பேப்பர்ல சுத்தின தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா நான் உனக்கு கோவில் கட்டி கும்பிடுறேன்.
முன்னாடி பெருசா இல்லைனாலும் பின்னாடி தாறுமாறா இருக்கா.